ஆ இந்த போயிட்டு எப்படி
ஆ வணக்கண்ணா. அண்ணா வணக்கம். ஆ ஐயா லோகே லோகே ஏன் ஏன் வா லோகே. ஆ ஆ இப்படியா உள்ளே வா. உள்ளே வந்தால் தான் நான் கொடுக்க முடியும். வா, அந்த டீம் இப்படியா இந்த வரவா இந்த வரவா இப்படியாப்பா போப்பா. கிட்ட போனால் தானே இது. அப்புறம் தூரம் நான் எப்படி சொல்ல முடியும்?
அண்ணா
ஆ வேணாம் வா, நல்லா இருங்க.
அண்ணா.
செம்பியம்மா அது
வாங்கய்யா, நல்லா இருக்கீங்களா? வாங்க, பரவாயில்ல பரவாயில்லையா.
உள்ளே போகிறோமா? அவங்கள விடு.
இந்த பக்கம் திரும்பி, இந்த பக்கம் திரும்பி.
அவங்க
சார், இந்த பக்கம் வந்துருங்க.
மீடியா மீடியா உள்ளே வந்துடும். அப்படியே மீடியா வந்துருங்க. ஆ வந்து ஆ நல்லா ஆ ரைட்.
ஆ, இந்த பக்கம் திரும்பி கொஞ்சம் பின்னாடி வந்துடலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் நல்லா அகலம் பண்ணல.
ஆ ஓகேண்ணா. கொஞ்சம் உள்ள வந்துருங்க. அண்ணா.
சரியா? ஆ வா வா வா. நீ தான் மெயினா. நான் சும்மா லைவ்.
அவர் செக்ரட்டரி அவர் தானே?